வீட்டில் ஷாப்பிங் பேக்ஸ் இந்த மாதிரி வச்சிருப்போம். நிறைய ஷாப்பிங் பேக்ஸ் இருக்கும், கிஃப்ட் பேக்ஸ் இருக்கும். அந்த பேக்ஸ் எல்லாமே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தூக்கி போடுவோம், மனசு இல்லாமல் அப்படியே வச்சிருப்போம். அந்த மாதிரியான கிஃப்ட் பேக்ஸை எப்படி ரீசைக்ளிங் பண்ணுறதுன்னு தான் இந்த ஃபர்ஸ்ட் டிப்ஸில் பார்க்க போறோங்க. நம்ம முதல்ல அந்த கிஃப்ட் பேக்குடைய நாலு கார்னரையும் இந்த மாதிரி பாதி அளவுக்கு இருக்க மாதிரி கட் பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கட் பண்ணி விட்ட பிறகு நான் மடிக்கிற மாதிரி மூணு பக்கங்களை மட்டும் மடிச்சு உள் பக்கமாக வச்சு ஸ்டாப்லர் பண்ணிக்கோங்க. ஒரு சைடு மட்டும் மடிக்கக்கூடாது, மற்ற மூணு பக்கங்களையுமே நம்ம மடிச்சு விட்டு அழகாக ஸ்டாப்லர் பண்ணி எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி மடிக்கும்போது உள் பக்கமாக தான் மடிக்கணும், வெளிப்பக்கமாக மடிக்கக்கூடாது. உள் பக்கமாக மடிச்சோம் அப்படின்னா தான் நம்மளுக்கு பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா கைப்பிடியை கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நாலு கார்னரையும் கட் பண்ணி இந்த மாதிரி மடிச்சு விட்டுக்கோங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கைப்பிடியை வந்து கட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதில் ஒரு கைப்பிடியை எடுத்து இந்த மாதிரி கார்னர்ஸில் வந்து வச்சு நம்ம அட்டாச் பண்ணிக்கலாங்க. க்ளூ அப்ளை பண்ணி நீங்கள் ஒட்டினீங்க அப்படின்னாலே ஒட்டிக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஸ்டாப்லர் பண்ணி கூட எடுத்துக்கலாங்க. ஃபர்ஸ்ட் நான் வந்து க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி விட்டுட்டேன். அதுக்கப்புறமா ஒரு இன்விடேஷன் வந்து எடுத்துருக்கேன். அந்த இன்விடேஷனை இதனுடைய உள்பக்கம், அதாவது ஒரு பக்கம் கட் பண்ணாமல் மடிக்காம அப்படியே வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த பக்கத்துக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த இன்விடேஷனை கட் பண்ணி எடுத்துட்டு கரெக்டாக வச்சு ஸ்டாப்லர் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. ராஜி, சங்கரலிங்கம், ஜமீல், ஹரி, சாய் பவித்ரா, காஞ்சனா, அன்னபூரணி, கனகவல்லி, ரோஹிணி இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். பாருங்க, நான் ஸ்டாப்லர் பண்ணி எடுத்துட்டேன். அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஆர்கனைசரை அந்த கைப்பிடி நம்ம அட்டாச் பண்ணுவீங்களா, அதை யூஸ் பண்ணி ஒரு ஹூக்கில் வந்து ஹேங் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த ஆர்கனைசரை என்கிட்ட இருக்கக்கூடிய பேக்ஸ் எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்க போறேன். எல்லா பேக்ஸையுமே அழகாக இந்த மாதிரி மடிச்சு இதுக்குள்ள வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஒரே இடத்துல பேக்ஸ் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கும்போது பார்க்கவும் நீட்டாக இருக்கும். நம்மளுக்கு அவசரத்துக்கு தேவைப்படும் போது டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்கவும் முடியுங்க. பாருங்க எவ்வளோ நீட்டாக அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஆர்கனைசர் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் தட்டி விட்டுருங்க.